ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு கைத்தொழிலின் சிறப்பு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். இந்த இரண்டு தலைப்புகளுக்கான கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கட்டுரையில் இடம்பெற்றிருக்க தலைப்புகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகம், முன்னுரை, கைத்தொழிலின் அவசியம், ஓய்வு நேரத்தை பயன்படுத்துதல், பயன் தரும் கைத்தொழில்கள், முடிவுரை. இப்போ கட்டுரையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று பாடினார் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. உலக மாந்தர்கள் அனைவரும் கைத்தொழில் ஒன்றினை கற்று தேர்ந்திருந்தால் இக்கட்டான காலகட்டத்தில் அது நமக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். கைத்தொழிலின் சிறப்பு பற்றியும் கைத்தொழில் கற்பதன் அவசியத்தை பற்றியும் இக்கட்டுரையில் காண்போம். கைத்தொழிலின் அவசியம். நாம் என்னதான் கல்வி கற்றவர்களாக இருந்த போதிலும் நமக்கு வேலை என்று கிடைத்தால்தான் போயிற்று. வேலை கிடைக்காமல் போகும் சூழ்நிலையும் ஏற்படலாம். இன்று வேலையில்லாத திண்டாட்டம் என்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் எதனால் ஏற்படுகிறது? முறையாக ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ளாததனாலேயே ஏற்படுகிறது. படித்து முடித்து விட்டோம், வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும் என்று கைத்தொழில் அறிந்தோர் அந்த தொழிலில் ஈடுபட தொடங்கி விடுவார்கள். அவர்கள் தங்கள் எதிர்காலம் குறித்தோ வாழ்க்கை குறித்தோ ஒருபோதும் கவலைப்பட மாட்டார்கள். ஆகையால் மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருமே ஏதேனும் ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கைத்தொழிலை கற்பதனால் நன்மை பயக்கும். ஓய்வு நேரத்தை பயன்படுத்தலாம். கைத்தொழிலை கற்றுக்கொள்ள எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சிலர் சொல்லலாம். அதற்கென்று தனியாக நேரம் எதுவும் ஒதுக்க தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் ஓய்வு நேரம் என்று ஒன்று உண்டு. அந்த ஓய்வு நேரத்தை கைத்தொழில் பழக பயன்படுத்தி கொள்ளலாம். கைத்தொழில் கற்றுக்கொள்வதற்கு பெரிதும் பணம் செலவழிக்க வேண்டிய நிலைமையும் ஏற்படாது. சிறிய தொகை இருந்தால் போதும். இடமும் பெரிதாக தேவையில்லை. அவரவர் இல்லங்களில் ஒரு மூலையிலேயே உட்கார்ந்து தொழில் செய்யலாம். நீங்கள் பழகும் கைத்தொழிலை பொறுத்து இது மாறுபடும். பயன் தரும் கைத்தொழில்கள். இப்போது என்னென்ன கைத்தொழில்கள் செய்யலாம் என்று பார்க்கலாம். நெசவு நெய்தல், பாய் பின்னுதல், கூடை பின்னுதல், தச்சு வேலை செய்தல், கீற்று பின்னுதல், காகித பொம்மைகள் செய்தல், விசிறி தயாரித்தல், மெழுகுவர்த்தி தயாரித்தல், தேனி வளர்த்தல், கயிறு திரித்தல், மண்பாண்டங்கள் செய்தல், தீப்பெட்டி ஒட்டுதல், தீக்குச்சி அடுக்குதல், அழகு மற்றும் அலங்கார பொருட்கள் தயாரித்தல், சிறுபண்டங்கள் தயாரித்தல், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது மாதிரியான ஏராளமான கைத்தொழில்கள் நம் கண்முன்னே குவிந்து கிடக்கின்றன. அவற்றில் ஏதாவது ஒன்றை நாம் கற்றுக்கொண்டாலே போதும், நம் கஷ்ட காலங்களில் பெரிதும் உதவியாக இருக்கும்.
முடிவுரை. பல பெரிய தலைவர்களும் சான்றோர்களும் கூட ஏதாவது ஒரு கைத்தொழிலை தெரிந்து வைத்திருக்கவே செய்தனர். மகாத்மா காந்தியடிகள் ராட்டையில் நூல் நூற்பதும் கைத்தொழில் வகையைச் சேர்ந்ததேயாகும். கைத்தொழிலை நாளெல்லாம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நாம் ஓய்வு நேரங்களில் கூட செய்ய முற்படலாம். ஜப்பானியர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு கைத்தொழிலில் ஈடுபட்டு சம்பாதிக்கவே செய்கிறார்கள். சிறு வயதிலேயே நாம் கைத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே பசுமரத்தாணி போல என்றும் நீங்காது இருக்கும். எனவே நாமும் நம் வாழ்வில் நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொண்டு சிறப்பு அடைவோம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஜில்லுன்னு வைப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ல கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Keep supporting our channel. Thank you.